அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். ஜேசு சார்கிட்ட வந்து நான் கேட்டேன், பட்டிமன்றத்தை பற்றின பேச்சுக்கலையில் என்ன கூப்பிடுறீங்களா எதுக்குன்னு கேட்டேன் நான். அவர் சொன்னார், அப்படி இல்லை சார், மேடை பேச்சு சம்பந்தமாக எங்களுடைய இளைய தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு விரும்புகிறீங்களோ அதை சொல்லணும்னு கேட்டார். ஏன் இதை குறிப்பிடுறேன்னா, நான் பட்டிமன்றம் பேசுறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு எஸ்பியா ஒரு கலெக்டராக நாங்கள் இருந்துகிட்டு இருக்கும்போது ஒரு முதலமைச்சர் பேர் சொல்ல விரும்பலை. நீங்கள்லாம் தனித்துவமாக மேடையில் ஏறி இளைய சமுதாயத்திற்கு அல்லது முதியவர்களுக்கு அல்லது பெரியவர்களுக்கு உங்களுடைய கற்றதையும் பெற்றதையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் போகிறதில்ல, வேற ஒன்றும் இல்லை. அது ஒரு பெரிய கலை, எனக்கு நல்லா தெரியும். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது, இது வந்து ஒரு பயிற்சி முகாம் மாதிரி நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இது ஏதோ பயிற்சியில் கற்றுக்கிட்டு தான் நம்ம வந்து பேச முடியும் அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. அது வந்து ஆடிங் ஃபியூல் டு the ஃபயர்ம்பாங்க இங்கிலீஷில். எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கை இன்னும் தூண்டுவதற்கு அது உபயோகமாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு தனித்துவமாக மனசில் அதை பற்றின ஒரு பெருமை வேண்டும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த தமிழ் மொழி இருக்குது இல்லையா, உங்களுக்கு எத்தனை பேருக்கு இது தெரியும்னு தெரியல. 7000க்கும் அதிகமான மொழிகள் இருக்குது உலகத்தில். அதில் 200 மொழிகள் மட்டும்தான் எழுத்து இருக்குது. இதை காரணத்தோடு பதிவு செய்கிறேன். இந்த எழுத்து ஏன் 200 மொழிகளுக்கு இருக்குன்னு சொன்னோன்னா, பாக்கி உள்ள மொழிகளுக்கு எழுத்து இல்லைன்னா அதில் நூல் இல்லைன்னு அர்த்தம். நூல் இல்லைன்னா அது அடுத்த தலைமுறைக்கு போய் சேராது. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த 200 சொன்னேன் இல்லையா, அதில் இலக்கணம், இலக்கியம், எழுத்து, பேச்சு 2000 ஆண்டுகளுக்கு முன் மூத்த மொழி. அப்படி சின்ன பிள்ளைங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அப்படி எடுத்திங்கன்னா 7 மொழி தான். அந்த 7 மொழி எதுன்னா, லத்தீன், கிரேக்கம், ஹீப்ரு, சைனம், பாரசீகம், சமஸ்கிருதம். இது 6 மொழிக்கு மூத்த மொழி தமிழ். அது 6 மொழிக்கு மூத்த மொழி எப்படின்னு சொல்கிறேன், கேட்டால் வேந்து போவீங்க. இந்த பேச்சு வழக்கில் இல்லாததுனால ஒழிந்து போன மொழிகள் லத்தீன் இப்போ யாரும் பேசுறதில்ல, கிரேக்கர்களே கிரேக்கத்தை பேசுறதில்ல, அதை இல்லாமல் ஹீப்ரு பேச்சு வழக்கில் இல்லை, பாரசீகம் முடிஞ்சே போச்சு. பாக்கி 3 மொழிகள் தான், சைனம், சமஸ்கிருதம், தமிழ். இந்த சமஸ்கிருத மொழி இருக்க, இது வந்து இறைவனோட பேசுகிற மொழியாகி போச்சு. மனிதர்களுக்கு மனிதர் பேசுறது இல்லை. அதனால அதுவுமே பெருசாக வளரலை. மீதி 2 தான். இந்த 2ல் 2000 ஆண்டுகளுக்கு மூத்தது, இலக்கணம் உள்ளது, இலக்கியம் உள்ளது, எழுத்து வழக்கில் உள்ளது, பேச்சு வழக்கில் உள்ளது, சைனமும் தமிழும் தான். ஆனால் சைனாவில் வந்து அவங்க சைன மொழி 2000 ஆண்டுகளுக்கு மூத்த மொழின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த கீழடியில் ஏற்பட்ட ஆய்வுகள்னால கார்பன் டேட்டிங் முறையில் அங்கே தோண்டி எடுக்கப்பட்ட பானை ஓடுகளில் கோதைன்னு சொல்லி பெண்ணினுடைய பெயர் எழுந்த அந்த பானை ஓடை கார்பன் டேட்டிங் முறையில் நியூயார்க்கில் வந்து சயின்டிஃபிக்கலாக டெஸ்ட் பண்ணி 3500 ஆண்டுகளுக்கு முந்தையது தமிழ், மூத்த குடி தமிழ் அப்படின்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இப்படிப்பட்ட ஒரு மொழிக்கு சொந்தக்காரர்கள் நான். நேற்று கூட நான் சொன்னேன், தமிழை வேற யாராலையும் அழிக்க முடியாது தமிழனை தவிரன்னு சொன்னேன். ஏன் அப்படி சொன்னேன்னா, நம்ம அதை வந்து வளர்த்தெடுப்பதற்கு நம்ம மொழியின் மீது நமக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை வேண்டும். அப்போ தான் இந்த பேச்செல்லாம் நம்ம பேசணுங்கிற எண்ணமே வரும். நம்மளால் முடிஞ்சதை என்ன செய்ய முடியும், எங்கெல்லாம் இந்த தமிழ் மொழியை கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அங்கெல்லாம் சேர்க்கணும். என்ன சொன்னார் பாரதி? யோசிச்சு பாருங்க.
சென்றிடுவீர்.
சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பேன்னு சொன்னதோடு அல்ல, மெல்ல தமிழினி சாகும் அந்த மேற்கு மொழிகள் இந்த புவிமிசை ஓங்கும் என்று ஒரு பேதை உரைத்திட்டான்னார். சொன்னவன் முட்டாள்ன்றார். அது இன்றைக்கு உங்களால் தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும்னு இவ்வளோ ஆர்வமாக வந்து தமிழில் வந்து அமெரிக்காவிலிருந்து தமிழ் மொழியில் பேசணும்னு நினைக்கிறதே, அதற்கே முதல்ல என்னுடைய பாராட்டுகள். இப்போ உங்கள் எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ எல்லாரையும் நான் பார்க்குறேன், அது பெரியவர்களாக இருக்கட்டும் சிறியவர்களாக இருக்கட்டும். இதை வந்து நான் ஆங்கிலத்தில் 4 லைன் சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். I see something in you. I don't know what it is. You have to find it out. You and I are unique, but all of us have something special that makes you beautiful. Do you know what makes you special? When you found it, you are successful. அதுதான் உங்களோட மிஷன், அதுதான் உங்களுடைய பேஷன், அதுதான் உங்களோட விஷன். அதை முதல்ல உங்கள்கிட்ட இருக்கிற திறமை என்னன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே அதுக்கப்புறம் செய்ய வேண்டியது take up an idea, make that one idea your life, think of it and dream of it. Let just leave every other idea alone. Your brain, muscles, nerves and every part of your body be full of that idea. That is the way to success. இதை ஏன் ஆங்கிலத்தில் சொன்னேன்னா காரணத்தோடு பதிவு செய்கிறேன். இப்போ நான் ஒரு காவல்துறை அதிகாரி. எனக்கும் நான் துப்பாக்கி தூக்கிட்டே தெரிஞ்சவன் 35 ஆண்டுகளாக 2010 வரைக்கும். இன்றைக்கு உலக அளவில் உள்ள தமிழர்கள்ட்ட இணையத்தில் அதிகமாக தேடப்படுறவனா தேவைப்படுபவனாக உங்கள்கிட்ட வந்து நிற்கிறேன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம்.
உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன் எப்படி நான் இப்படி இந்த பேச்சுக்கு வந்தேன், நீங்கள் அதை அவசியம் தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் நான் சொன்னதில்லை எங்கேயும். போலீஸ் கான்ஃபரன்ஸ் நடக்கும்போது ஐஏஎஸ் IPS ஆஃபீஸர்ஸோட கான்ஃபரன்ஸ் நடக்கும். அந்த கான்ஃபரன்ஸ் நடக்கும்போது எல்லாருமே பெரும்பாலான ஐஏஎஸ் எல்லா எந்த ஆஃபீஸர் இருந்தாலும் கலெக்டர் எஸ்பி எல்லாரும் தமிழ்நாடு பூரா உள்ளவங்க உட்காந்துருப்போம். ஒரு முறை கலைஞர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது அது நடந்துச்சு. எல்லா நார்த் இந்தியன் ஆஃபீஸர்ஸும் ஆங்கிலத்தில் பேசினாங்க. தமிழ்நாட்டில் அங்கே நடக்கிற ஒரு ஐஏஎஸ் IPS கான்ஃபரன்ஸில் முதல் முறையாக நான் எந்திரிச்சு தமிழில் பேசினேன். அவர் எழுதிட்டு இருந்த ஒரு பேனா வச்சுட்டு இப்படி கண்ணாடி இப்படி பார்த்தார். நான் பேசி முடிச்சுட்டு உட்கார்ந்த உடனே நடந்ததை அப்படியே உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன். சீஃப் செக்ரட்டரி ஸ்ரீபதினு இருந்தார், ஐஏஎஸ் ஆஃபீஸர். அவர் தமிழ் நல்லா பேசுகிறீங்க அப்படின்னாரு. நான் பேசி உட்கார்ந்தோன்னே கலைஞர் அந்த மைக்கை வாங்கி, அப்படி சொல்லக்கூடாதியா, நல்ல தமிழ் பேசுகிறாருன்னு சொல்லு அப்படின்னு. தமிழ் நல்லா, நல்ல தமிழ், அவ்வளோதான், ஒரே வார்த்தை தான். அதான் அவர். ஸோ நம்ம நல்லா பேசுகிறோம் போல் இருக்குன்னு நினச்சேன். அரசாங்கம் மாறிடுச்சு. அடுத்தது ஜெயலலிதா அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சர். அப்போ நான் இங்கிலீஷில் பேசினேன். பேசும்போது அவங்க சொன்னாங்க, Mister Murthy, I thought I know that you are a very good administrator. Today only I came to know you are a very good orator அப்படின்னாங்க. என்னடா இது, ரெண்டு துருவம், நார்த் போல் சவுத் போல், ரெண்டு பேருமே நம்ம நல்லா பேசுகிறோன்னு சொல்கிறாங்களே. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். சரி, நம்ம நல்லா பேசுகிறோம் போல் இருக்கு, கற்றதையும் பெற்றதையும் எல்லார்ட்டையும் போய் பதிவு செய்யணும் அப்படின்னு பேச ஆரம்பிக்கலான்னு பார்த்தா இங்கே ஏற்கனவே அது ஃபுல் பெஞ்சாக இருக்குது. மிகப்பெரிய பேச்சாளர்கள் எல்லாரும் 40 ஆண்டுகளாக பேசுகிறவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. போலீஸ் ஆஃபீஸராக இருந்துட்டு வந்ததுனால எதில் போனாலும் ஜெயிக்கணும்னு ஒரு வெறி இருக்கும். அதனால சரி, இது ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு முக்கியமானவங்கள்ட்ட இப்போ கேட்குறீங்க இல்லையா, அது மாதிரி கேட்டேன் நான். நான் சுவாலஜி மேஜர், நீ தமிழ் படின்னாங்க. நான் மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளராக எஸ்பியாக இருக்கும்போது சேர்ந்து எம்ஏ தமிழ் படித்தேன். ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன். ஏன் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன்னா, ஃபஸ்ட் கிளாஸ் இருந்தால் தான் பிஹெச்டிக்கு ரெஜிஸ்டர் பண்ண முடியும். அப்போவே பேச ஆரம்பித்தேன். பிஹெச்டி வந்து தமிழ் யூனிவர்சிட்டியில் படித்தேன். 3 ஆண்டுகள் படித்து தமிழ் மொழியில் பிஹெச்டி முடித்து கவர்னர்கிட்ட முனைவர் பட்டத்தை வாங்கிட்டு, சரி நம்ம பெரிய ஆள், நம்ம எல்லா நாட்டிலையும் கூப்பிட்றாங்க, எல்லா பல்கலைக்கழகத்துலையும் கூப்பிட்றாங்க, நம்ம தான் பெரிய ஆளுன்னு போனால் அங்கே ஏற்கனவே ஏகப்பட்ட பிஹெச்டி இருக்குது.
என்னடா இது, இதை எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அப்புறம்தான் தெரிஞ்சிச்சு, நிறைய பட்டங்களை பெற்று தன்னுடைய பெயரை அலங்கரிப்பவர்களை விட நல்ல புத்தகங்களை படித்து தன்னுடைய மனதை அலங்கரிப்பவர்கள் சொல்வதையே இந்த சமுதாயம் கேட்கிறது. 3 ஆண்டுகள் நண்பர்களே புத்தகங்களோடு உண்டு உறங்கி உயிர்த்தெழுந்து இதை எப்படியாவது இதில் ஜெயிச்சே ஆகணும்னு நினச்சி பேச ஆரம்பித்தவன் நான். அப்துல் கலாம் ஐயா அவர்களும் நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஒரு மீட்டிங்கில் பேச போயிருந்தோம். அப்துல் கலாம் சார் வந்தால் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு 5000 பேர், அதில் 3000 பேருக்கு மேலே பெண்கள். பெண்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல இங்கே அமைதியாக இருக்கிறீங்க, பாராட்டுகள். அங்கே அப்படி இல்லை, பயங்கரமாக பேசுகிறாங்க. நான் அப்போ எஸ்பி யூனிஃபார்மோடு இருக்கேன், கலெக்டர் நான், அவர் 3 பேர் தான் மேடையில் இருக்கோம். அவர் என்ன அப்படி திரும்பி திரும்பி பார்க்குறாரு, இப்படி சத்தம் போட்டால் எப்படி பேசுறது, போலீஸை விட்டு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய பார்வை. நான் எந்திரிக்கவே இல்லை. அடுத்தது கலெக்டர் பேசுகிறார், அவர் நார்த் இந்தியன், இங்கிலீஷில் பேசினார். இவருக்கு அப்துல் கலாம் சார் இப்படி திரும்பி என்கிட்ட சொல்ல வந்தார். அதுக்குள்ளே என்ன பேச கூப்பிட்டாங்க. நான் போய் மைக்கை பிடிச்சேன். 3 வருஷம் படிச்சிருக்கேன்ல, புத்தகங்களோடய உண்டு உறங்கி தமிழ்லாம் படிச்சிருக்கேன், பிஹெச்டிலாம் பண்ணியிருக்கேன்ல, காமிக்கணும்ல, படித்து பிரயோஜனம் இல்லை, அதை செயல்படுத்தணும்ல. பெண் ஒருத்தி பேசினால் பெரும் பூமி தான் அதிரும், பெண் இருவர் பேசினால் விழும் விண்மீன்கள், பெண் மூவர் பேசினால் அலை சுவரும், பெண் எல்லோரும் பேசினால் என்னாமோ இந்த பூமி இந்த கூட்டம்னு. அப்படியே கப்சிப்புன்னு எல்லாம் ஆஃப். தமிழில் பேசணுன்னு அப்துல் கலாம் சார் இப்படி பார்த்தாரு. எனக்கு 5 நிமிஷம் பின்னால் வந்து இப்படி டச் பண்ண மாதிரி இருந்துச்சு, யாரோ நம்ம நேரம் அதிகமாக பேசிட்டோம் போல இருக்கு அப்படின்ட்டு சாரி சார்ன்ட்டு திரும்பினேன். நோ சாரி, ப்ளீஸ் கண்டினியூ அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை sir, I don't want to encroach your time. நான் இல்லை இல்லை அப்படி இல்லை, this is your time. நல்ல தமிழை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்சம் நேரம் பேசுங்கன்னார். அப்புறம் 10 நிமிஷம் பேசினேன். ஏன் இதை பதிவு பண்ணேன்னா எனக்காக இல்லை, அப்போ தான் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டேன் நிச்சயமாக நம்மளால் பேச முடியும். அதற்கப்புறம் நண்பர்களே 2000 கூட்டங்களுக்கு மேல் பேசி, அது மட்டும் இல்லை 100 நாட்களில் 81 இடத்துல பேசினா உலக சாதனைன்னு தெரியாமலே உலக சாதனை நடத்தி, உச்ச நீதிமன்ற நீதிபதியெல்லாம் வந்து பரிசு கொடுத்து, என்னை காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது இந்தியாவில் தான் தெரியும். ஆனால் இந்த தாய் தமிழ் மொழி என்னை உலகம் பூரா எடுத்துகிட்டு போயிருக்கு. இப்போ உங்கள்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல இதெல்லாம் நான் பதிவு செஞ்சதுக்கு காரணம், சிவாஜி எந்த நடிப்பு கல்லூரியிலையும் போய் சேரலை, நான் எந்த பேச்சு கல்லூரிலையும் போய் படிக்கலை. அந்த உள்ளே இருக்கிறது நல்லது, தப்புன்னு சொல்ல நான் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் பயிற்சி இருக்கிறது அவசியம், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. ஆனால் உங்களுக்கு அந்த ஃபயர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதில் வெற்றி பெற முடியும். ஏன்னா இது ஒரு மிக போட்டி நிறைந்த உலகம். அதுக்கு என்ன பண்ணணுங்கிறதையும் சொல்கிறேன். அதுக்காக தான் என்ன பேச சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நான் என்ன பேசணும்னு கேட்கும்போது வாசிப்பை பற்றி பேசணும்னு சொன்னாங்க. நண்பர்களே, வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டுமே இந்த நாட்டை ஆள்கிறது. காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனைமழுங்கி நூலினுடைய கூர்மை, நான் சொல்லுவது நூல் என்று புத்தகங்களை, நூலினுடைய கூர்மை மட்டுமே விஞ்சி நிற்கின்றது. சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் படிக்கிறீங்களோ, நமக்கு நிறைய ரோஜா பூக்கள் வேண்டுமென்றால் நாம் நிறைய ரோஜா செடிகளை நட வேண்டும். நமக்கு நிறைய அறிவு வேண்டுமென்றால் பேசணும்னா, அறிவாளிகள் மத்தியில் பேசணும்னாக்கா நிறைய அறிவு வேணும். அது எங்கேருந்து கிடைக்கும்? புத்தகங்களிலிருந்து மட்டும்தான் கிடைக்கும். கருத்துலக பெரியவர்களின் கனமான சிந்தனைகள் புத்தகங்களிலே கொட்டி கிடக்கின்றன. அவற்றை படிப்பதன் மூலமும் அதை குறிப்பெடுப்பதன் மூலமும் அதை உள்வாங்கிக் கொள்வதன் மூலமும் மட்டுமே அதை நீங்கள் உங்கள் மனதிலேயே இருத்தி வைத்துக் கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. எவ்வளவுக்கு எவ்வளவு படிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அறிவு. நீ நூலகத்திற்கு போ, நாம் எவ்வளவு பெரிய முட்டாள்கள் என்பதை அங்குள்ள புத்தகங்கள் சொல்லும். அணுகுண்டு கூட ஒரு முறைதான் ஓசையுடன் வெடிக்கும். புத்தகங்கள் திறக்கும் போதெல்லாம் ஓசையின்றி வெடிக்கும். அது மட்டுமல்ல, பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் நமக்கு படிப்பதற்கு கற்றுக் கொடுக்கின்றன. ஆனால் கல்லூரியிலிருந்து வெளியிலே வந்த பிறகு நாம் கற்றுக்கொள்வதற்காக படிக்க வேண்டும். அது என்ன கற்றுக்கொள்வதற்காக படிக்கிறது? அருமை நண்பர்களே, இந்த இடத்துலையும் நீங்கள் எல்லாரும் இது பேச்சுக்களை பற்றிய பயிற்சிங்கிறதுனால ஆங்கிலத்தில் சொல்லணும்னு விரும்புகிறேன். மிகப்பெரிய பேச்சாளர். A question was asked, what is the biggest regret in your life was? The talk show superstar Larry King replied, I should have been better rooted through the good books in my early days. மிகப்பெரிய பேச்சாளர், எந்த தலைப்பை கொடுத்தாலும் கையில் பேப்பர் இல்லாமல் பேசுகிறவன், நீ வாழ்க்கையில் செஞ்ச பெரிய தப்பு என்னன்னு அவன்கிட்ட கேட்டவன் சொன்னான், சின்ன வயசில் லைப்ரரியிலையும் எல்லா இடங்களையும் புத்தகங்கள் கொட்டி கிடந்துச்சு, நான் படிக்க தவறிட்டேங்கிறான். யார்? உலகத்தில் மிகப்பெரிய புத்திசாலியாக பார்க்கப்பட்டவன், நான் பேச தவறிட்டேங்கிறான். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள். குட் மார்னிங் சார், வாங்க. அப்படி வந்து இதை மாதிரி அவன் வந்து சொல்கிறான் அப்படின்னாக்க இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன? அருமை நண்பர்களே, இந்த புத்தகங்கள் எந்த அளவிற்கு உங்களை மாற்றும் என்பதற்கு இப்போது நான் சொன்னதே உங்களுக்கு உதாரணம். சரி, எதுக்காக படிக்கணும்? நம்ம எல்லாருமே வந்து இந்த பேச்சுக்கலையில் வந்து நம்ம சிறந்து வழங்கணும் அப்படின்னு சொன்னால் படிக்கணும் அப்படின்னா இந்த படிப்பு வந்து என்ன செய்யும்? மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையான். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
கற்றோருக்கு ஒருத்தன் படிச்சிட்டான் அப்படின்னா, கற்றவருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலன் வேண்டாவா, முற்ற முழுமுனி பூணுக்கு பூண் வேண்டா, யாரே அழகுக்கு அழகு செய்வார். படித்தாலே அழகான், அவனுக்கு வேற எந்த அணிகலனும் வேண்டாமா. அதை எவ்வளோக்களோ நீ படிச்சிட்டியோ அவ்வளோக்களவு உனக்கு வேற எதுவுமே தேவையில்லை. ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த படிப்பு என்ன செய்யும்னா, நீங்கள் பேசணுங்கிறதுக்காக படிக்கிறது மொத்தமாகவே படிப்பு என்ன செய்யும்னா, அறம் பொருள் இன்பம் வீடும் பயக்கும், புறங்கடை நல்லிசையும் நாட்டும், உறுங்கவலொன்று உற்றுளியும் கை கொடுக்கும், கல்வியில் ஊங்கில்லை சிற்றுயிர்க்கு உற்ற துணை. சிறிது காலமே பிறந்து வளர்ந்து இறந்து போகக்கூடிய இந்த உயிருக்கு கல்வியை விட வேற சிறப்பு கொடுக்கக்கூடிய வேற ஒன்றுமே உலகத்தில் இல்லை. அது அறத்தை கொடுக்கும், இன்பத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். உன்னை சாதாரணமாக நினச்சவெல்லாம் உன் வீட்டில் வந்து உன்னுடைய வீட்டில் நின்று உன்னுடைய புகழை பாட வைக்குமா. எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்போ படித்து இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நற்றாமரை குளத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றாரை கற்றாரே காமுறுவர், கற்பிலா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர், முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம். ரெண்டு பேர் வந்து நல்லா படித்தவன் தாமரை பூவும் அன்னப்பறவையும் சேர்ற மாதிரியாம். படிக்காத ரெண்டு பேர் சேர்றது, படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தும் படிக்காம காட்டில் அழுகி கிடக்கிற பிணம் அதுவும் காகமும் சேர்ற மாதிரியாம். எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. சங்க இலக்கியத்தில் அத்தனையுமே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதுக்கு தான் சொன்னாங்க, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், உலக நீதி. இளமையில் கல் ஆத்திச்சூடி. நீங்கள் பேச்சு போட்டிக்காக படிச்சீங்கன்னா அது அதுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் உதவும். கல்வி கரையில் கற்பவர் நாள் சில நாலடியார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்தாவது படிடாங்கிறான். சொல்றவன் யார்? அதிவீரராம பாண்டிய மன்னன் நறுந்தொகையில சொல்றான், பிச்சை எடுத்தாவது படிடாங்கிறான். எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும் கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி. சொல்றது யாரு? கொன்றைவேந்தர். சமீபத்தில் ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் நியூயார்க் நகரத்தில் பிரிமாண்டுங்கிற இடத்துல ஒரு பள்ளிக்கூடத்துக்கு என்ன அழைச்சிட்டு போனாங்க. இங்கே யாராவது நியூயார்க்கில் இருக்கீங்களான்னு தெரியல. உள்ளே நுழையும் போது மேலே what we have learned so far is like a handful of earth and what we have yet to learn is like the whole world அப்படின்னு எழுதி போட்டுருந்துச்சு. படிச்சுட்டே உள்ளே போனோம், எங்கேயோ இடிக்குதே, இது பார்த்த மாதிரி இருக்கே, படித்த மாதிரி இருக்கே அப்படின்னு நின்று பார்த்தா கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என்ற ஔவையாரினுடைய வாசகத்தை அமெரிக்காவில் எழுதி போட்டு நினச்சி பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம்ட்டு.
கற்றது கைமண் கைமண்ணளவு. டிரான்ஸ்லேட்.
அப்போது இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன? இந்த கல்வி எவ்வளோ முக்கியம், எத்துணை அவசியம், எவ்வளவுக்களவு நீங்கள் வாசிக்கிறீங்களோ அவ்வளோக்களவு நீங்கள் பேச்சில் மிகப்பெரிய மனிதராக வர முடியும்.
இதுக்கு மேலே உங்களுக்கு வேண்டாம்னு நினைக்கிறேன். அடுத்து பாலச்சந்திரன் சார் வந்துட்டார். ஸோ நான் சொன்னதை நீங்கள் வந்து முழுசாக உள்வாங்கிட்டு நான் எப்படி இப்படி பேச்சாளரான, அதுக்கு என்ன பண்ணுனேங்கிறதெல்லாம் விழாவாரியாக சொல்லிட்டேன். இதை நீங்கள் மனசில் பதிய வச்சுட்டு அதை மாதிரி முயற்சி பண்ணீங்களாலே, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, nothing in the universe can stop the idea whose time has கம்னு. உங்கள் நேரம் வந்துருச்சு, ஒருத்தராலையும் நிறுத்த முடியாது. தொடர்ந்து படியுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.